ஹாய் டியர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன ஹேர் பேக் வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா முடி ரொம்பவே நீளமாக இருக்கும், ஆனால் அடர்த்தி ரொம்ப கம்மியாக இருக்கும். இடையில எனக்குமே கூட அப்படி தான் ஆச்சு. அதை சரி செய்கிற ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கொடுத்த ஒரு சூப்பரான ஹேர் பேக் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் இன்றைக்கி எடுத்துக்கிற ஒரே பொருள் அதுதான் ஃப்ளாக்ஸீட், ஆளி விதைன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹேருக்கு தேவையான ஒமேகா த்ரீ, அதுக்கப்புறம் vitamin A and B, anti ஆக்சிடென்ட்லாம் இருக்குது. சரி, இது எப்படி நம்மளோட ஹேர் க்ரோத்துக்கு யூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தலையில் பொடுகெல்லாம் இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா முடியோட வேரெல்லாம் ரொம்பவே வீக்காக இருக்கும். அதுக்கப்புறம் அரிப்பெல்லாம் இருக்கும். இது எல்லாமே சரி பண்ணுறதுக்கும் நம்மளுக்கு புது முடியை இன்னும் கொஞ்சம் வளர்கிறதுக்கும் ஹேர் இன்னும் கொஞ்சம் அடர்த்தியாகிறதுக்கும் இது யூஸ் ஆகுது. இன்றைக்கி நான் ஒரு ஸ்பூன் ஆளி விதை எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக தண்ணியை ஹீட் பண்ணி அதில் ஒரு ஸ்பூன் ஆளி விதையை போட்டு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் கொதிக்க விட்டிங்கன்னா நல்லா ஜெல்லி மாதிரி ஆகிடும். டென் மினிட்ஸ் ஆகிடுச்சி. தண்ணி நல்லா கொதித்து ஃப்ளாக்ஸீட் கூட நல்லா பாயில் ஆகிடுச்சி. இப்போ பார்த்தீங்கன்னா இது லைட்டாக ஜெல் மாதிரி இருக்கும். இது நம்ம என்ன பண்ணணும்னா ஹீட்டாக இருக்கும் போதே இதை ஃபில்ட்ரு பண்ணிடணும். ஆறிட்டதுக்கப்புறம் இதை ஃபில்ட்ரு பண்ண முடியாது, ஏன்னா ரொம்பவே திக்காகிடும். அதுக்கப்புறம் சீட்லேருந்து அந்த தண்ணி தனியாக பிரிஞ்சு வராது. இப்போது இதை ஃபில்ட்ரு பண்ணி ஒரு டென் மினிட்ஸ் ஆகிடுச்சி. பார்த்தீங்கனாலே தெரியும், நல்ல திக்கான ஜெல் மாதிரி இருக்கும். இப்போ நான் என்னோடய ஸ்கேல்பில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி அப்ளை பண்ணுறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா சில பேருக்கு பொடுகுனால ஸ்கேல்ப் அலர்ஜி ஆகி முடியோட வேர் பகுதியெல்லாம் ரொம்ப வீக்காக இருக்கும். அதை சரி செய்யறதுக்கு இந்த ஹேர் பேக் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஜெல் அப்ளை பண்ணுறதுனால நம்ம ஸ்கேல்புக்கு தேவையான ஊட்டச்சத்து அப்புறம் நீர்ச்சத்து இது ரெண்டும் கிடைக்கும். அதனால் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கேல்போட ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தும். அந்த ரத்த ஓட்டம் அதிகமாகிறதுனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா பத்து மடங்கு முடி வளர்ச்சி அதிகமாக தூண்டப்படும். உங்கள் ஸ்கேல்ப் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இதை நல்லா மசாஜ் பண்ணிங்கன்னா இதோட பெனிஃபிட் இன்னும் அதிகமாகவே இருக்கும். ஸ்கேல்ப் ஃபுல்லாக அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பேலன்ஸ் இருக்கிறத உங்கள் ஹேர் ஃபுல்லாக நுனி வரைக்கும் நல்லா தடவுனீங்கன்னா ஒரு நேச்சுரல் ஹேர் கண்டிஷ்னர் மாதிரியே இது இருக்கும். ஹேர் பேக் போட்டதுக்கப்புறம் ஒரு மைல்டான ஷாம்பு யூஸ் பண்ணி உங்கள் ஹேரை எப்பொழுதுமே வாஷ் பண்ணிக்கோங்க. என்னோடய ஹேரை வாஷ் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் ஹேர் கண்டிஷ்னர் யூஸ் பண்ண மாதிரியே ரொம்ப சாஃப்டாக இருக்குது. நீங்களும் இந்த ஹேர் பேக் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட் கிடைக்கும். நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுற எல்லா ஹேர் பேக்குமே நான் யூஸ் பண்ணி அதில் நல்ல ரிசல்ட் கிடச்சதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
லைக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங். See you all dears.